நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Tamil Astrology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் கன்னி ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது? அதிரடி மாற்றங்கள், அதிரடி திருப்பங்கள் நிகழப் போகின்றதா? வாழ்க்கையில் செய்ய வேண்டியவை என்னென்ன, செய்யக்கூடாதவை என்னென்ன, மிக முக்கியமாக இந்த முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் நிகழப்போகும் அற்புதங்கள் என்னென்ன, நீங்கள் எந்தெந்த தெய்வங்களை வணங்கணும், வழிபாடுகள் எப்படி செய்யணும், மிக பெரும் ஒரு செல்வ சுகத்தோட சுகபோக ஒரு வாழ்க்கை அமைத்து கொள்ள என்ன செய்யணும் அப்படின்னுட்டு பல்வேறு ரகசியங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் கன்னி ராசிக்காரர்களாகிய நீங்கள் கடைசி வர பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மிக பெரும் ஒரு ஆச்சரியம் உங்களுக்கு காத்திருக்கின்றது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, அப்போதான் அது என்ன அப்படின்றது தெரிய வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்தில் கன்னி ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பத்தாம் வீட்டிற்கு அதிபதியான புதன் ராகு மற்றும் செவ்வாயுடன் ஏழாவது வீட்டில் இருப்பார். உத்தியோகத்தில் கடின உழைப்பை இதன் காரணமாக நீங்கள் வெளிப்படுத்த வேண்டியிருக்கும். உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கடினமாகத்தான் இருக்கும். அதாவது வந்து சேர்வதற்கு நீங்கள் புத்திசாலித்தனமாக வேலை செய்ய வேண்டியிருக்கும். வியாபாரம் செய்பவர்களும் கவனமாக இருக்க வேண்டும். ஏழாவது வீட்டில் ராகு, செவ்வாய், புதன் ஆகிய மூன்றும் சேர்ந்து உங்களுடைய ராசியில் மாதம் முழுவதும் கேது பகவானின் பிரசன்னமாக இருக்க போகின்றது. இதனால் வியாபாரத்தில் சில குழப்பங்கள் ஏற்படவும் வாய்ப்பிருக்கின்றது. கூட்டு வியாபாரத்தை நீங்கள் அறவே தவிர்க்க வேண்டும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் தன்னுடைய சொந்த ராசியான கும்பத்தில் ஆறாம் வீட்டில் அமர்ந்து கடினமான ஒரு உழைப்பை உங்களுக்கு வெளிப்படுத்த தயாராக இருக்கின்றார். மறுபுறம் அளவிற்கு அதிகமான பேச்சுகளை நீங்கள் குறைத்து கொண்டால் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் என்று சொல்ல வேண்டும். அறிவிற்கு காரணமான கிரகமான குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து உங்களுடைய ஐந்தாவது வீட்டை பார்ப்பதால் இயற்கையாகவே நீங்கள் செல்வ செழிப்போட வாழ போறீங்க. மே மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதிக்குள் பல மாற்றங்கள் இதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் நிகழப்போகின்றது. நான்காம் வீட்டின் அதிபதியான குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் உங்களுடைய குடும்பத்தோட புனித யாத்திரை செல்ல நீங்கள் திட்டமிடுவீங்க. வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் இதன் காரணமாக உண்டாகும். உங்களுடைய ராசியில் குரு பகவான் தாக்கத்தால் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் நல்ல முடிவுகளை நீங்கள் நிச்சயம் எடுப்பீங்க. ஐந்தாம் வீட்டில் குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய அன்பை அதிகரிக்கும். நீங்கள் ஒருவருக்கொருவர் சார்ந்திருப்பதை அதிகரிக்கும். நம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய ராசிக்கு கேது மற்றும் ஏழாம் வீட்டில் ராகு, செவ்வாய், புதன் போன்ற கிரகங்கள் இருப்பதன் காரணமாக வார்த்தை போரை குடும்பத்தினரிடம் உருவாக்கலாம். பார்த்து எச்சரிக்கையாக இருங்க. திருமண வாழ்க்கையிலையும் சில சிக்கல்கள் இதன் காரணமாக உருவாகலாம். கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆறாம் வீட்டில் சனி, ஏழாம் வீட்டில் ராகு, செவ்வாய், புதன் மற்றும் எட்டாம் வீட்டில் சுக்கிரன், குரு ஆகியோர் இருப்பதால் உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். சில நிதி சவால்கள், பண சவால்கள் இருந்தாலும் பணவரவு நிச்சயம் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய செலவுகள் அதிகரிக்கும். இதை சுப செலவுகளாக மாற்ற முயல வேண்டும். ராசி அதிபதியான புதன் ராகு மற்றும் செவ்வாயுடன் சேர்ந்து அருமையான ஒரு நிலையில் உங்களுக்கு பலன்களை கொடுக்க காத்திருக்கின்றார். ஆரோக்கியத்தில் சில மோசமான முடிவுகள் வந்தாலும் கடைசியில் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாகத்தான் இருக்க போகின்றது. கவனமாக இருங்க ஆரோக்கியத்திலையும். காலை நடைப்பயிற்சி மேற்கொள்வது, தோல் சம்பந்தமான பிரச்சனைகள், இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். மூட்டு வலி போன்றவை உங்களுக்கு பெரும் தொல்லையாக இருக்கலாம் என்றும் உறுதியாக சொல்லலாம். இருந்தாலும் உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள், இயற்கை முறையில் உணவு பழக்க வழக்கத்தை வைத்து கொண்டால் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுலையும் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கன்னி ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தவறிப்போன சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் கைகூடி வரும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் தெளிவான முடிவுக்கு பின்பு வெற்றியை வெளிப்படுத்துவது தான் நல்லது. போட்டி தேர்வு தொடர்பான செயல்பாடுகளில் அதீத முயற்சியும் ஈடுபாடும் வேண்டும். பங்கு சந்தை தொடர்பான முதலீடுகளில் தேவைகளை அறிந்து செயல்படணும். புதிய விஷயங்கள் தொடர்பான தேடல்களும் அதை சார்ந்த செயல்பாடுகளில் ஆர்வமும் அதிகரிக்கும். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடி வரும். சமுதாயத்தில் செல்வாக்கு உயரும். சிந்தனைகளின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். செலவுகளை குறைத்து சேமிப்பை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய பேச்சுகளில் அனுபவ அறிவு வெளிப்பட போகின்றது. வாகனம் மற்றும் மனை சார்ந்த விஷயங்களின் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளால் மகிழ்ச்சி அடைவீங்க. மற்றவர்களுடைய தேவையை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. குலதெய்வ கோயிலில் தேவையற்ற வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பூர்வீகம் தொடர்பான பிரச்சனைகளில் பொறுமையோடு செயல்படுவது உங்களின் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். குழந்தைகளின் எண்ணங்களை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. மாணவர்களுக்கு மறதி தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். விருந்து மற்றும் கேளிக்கை தொடர்பான விஷயங்களில் கலந்து கொள்வீங்க. மனதில் இருக்கும் ரகசியங்களை வெளிப்படுத்தும் பொழுது கவனத்தோடு இருக்கணும். பழக்க வழக்கங்களில் மாற்றம் ஏற்படும். புதிய வேலை தொடர்பான முயற்சிகளில் காலதாமதம் ஏற்படும். அத்தை மற்றும் மாமன் வகை உறவுகளிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப விட்டு கொடுத்து செல்வது நல்லது. எந்த ஒரு செயலையும் அலட்சியம் இல்லாமல் கவனத்தோடு செயல்படணும்.
வரவுகள் தேவைக்கேற்ப இருந்தாலும் பேராசை இல்லாமல் இருப்பது நல்லது. சுபகாரியம் தொடர்பான செயல்களால் சேமிப்பு குறையும். அசையா சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்புகள் உண்டாகும். சூதாட்டம் போன்ற செயல்களை தவிர்ப்பது பொருளாதார நெருக்கடியை குறைக்கும். அடி வயிற்றில் சூடு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். நுரையீரல் தொடர்பான இன்னல்கள் குறையும். பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளால் சிரமம் உண்டாகும். நேரத்திற்கு தகுந்தவாறு உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். மூட்டு மற்றும் கணுக்கால் பகுதியில் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் பயனற்ற விவாதங்களை தவிர்த்திடணும். வீடு மாற்றம் தொடர்பான சிந்தனைகளில் ஒரு தெளிவு ஏற்படும். குடும்பத்தில் பொருளாதாரமும் நெருக்கடியான சூழலும் மறையும். உடன் பிறந்தவர்களுக்கு உதவுவதில் சுயநலமின்றி இருப்பது உறவை காக்கும். பெரியோர்களிடம் அனுசரித்து போவதன் மூலமாக சாதகமான வாய்ப்புகள் உண்டாகும். பொன் பொருட்களில் கவனமாக இருக்கணும். பெண்களுக்கு தோற்றப்பொலிவு ஏற்படும். எதிர்பாலினத்தினருடன் பழகும்போது நபரின் தன்மைகளை அறிந்து செயல்படுங்க. ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிப்புகளை மேம்படுத்துங்க. தாய் வழி உறவுகளின் மூலமாக பொருளாதாரத்தில் சில மாற்றமான சூழ்நிலை உண்டாகும். பிள்ளைகளின் ஆரோக்கியம் சார்ந்த செயல்பாடுகளில் கவனமாக இருக்கணும். குடும்ப உறுப்பினர்களை நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. விலை உயர்ந்த பொருட்களில் கவனமாக இருக்கணும். மாணவர்களுக்கு பேச்சாற்றல் அதிகரிக்கப் போகின்றது. நினைவாற்றல் பெருகப் போகின்றது. எதிர்பாலின மக்களிடம் உண்டான சில பிரச்சனைகள் தீரப்போகின்றது. முயற்சிக்கு உண்டான மதிப்பெண்களை பெறப்போறீங்க. விளையாட்டு போட்டிகளில் கவனமாக இருக்கணும். இயற்பியல் புவியியல் துறை சார்ந்த மாணவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். ஆராய்ச்சி பணிகளில் முயற்சிகளை அதிகப்படுத்துவதன் மூலமாக எதிர்ப்புகளை எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி கொள்வீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு மேல் அதிகாரிகளின் ஆதரவு மன திருப்தியை ஏற்படுத்தும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு நல்ல முறையில் அமையும். உங்களின் மீதான நம்பிக்கையில் மாற்றம் ஏற்படும். அலுவலக ரீதியான பயணங்களால் நன்மை உண்டாகும். பதவி உயர்வுக்கான முயற்சிகள் ஈடேறும். பணிகளில் திட்டமிட்டு செயல்படணும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளில் பொறுமையோடு இருக்கணும். வியாபார பணியில் தனித்துவத்துடன் செயல்பட போகிறீங்க. வருமானத்தில் இருந்து வந்த காலதாமதம் குறைய போகின்றது. நீர்நிலை சார்ந்த வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். திரவ பொருட்கள், வாசனாதி திரவியங்கள், பால் சார்ந்த வியாபாரம் மற்றும் கால்நடை தொடர்பான பணிகளில் ஆதாயம் லாபம் கிடைக்கும். பொன் வெள்ளி போன்ற ஆபரண தொழிலில் சாதகமான வாய்ப்புகள் அமையும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழிலில் அரசு விதிமுறைகளில் மாற்றங்கள் நேரிடும். வர்த்தக பணிகளில் அலட்சியமின்றி செயல்படணும்.
கூட்டாளிகளிடம் கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பதவிகள் கிடைப்பதில் இருந்து வந்த இடையூறுகள் விலகும். உங்களுடைய செயல்பாடுகளில் கடமையுடன் செயல்பட்டால் பயனற்ற தேவையற்ற வதந்திகளை தவிர்க்கலாம். பொருள் ஆதாயத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். பயணங்களால் நன்மை ஏற்படும். தொண்டர்களின் ஆதரவுகள் மன நிம்மதியை ஏற்படுத்தும். இனம் புரியாத சில சிந்தனைகளின் மூலம் தூக்கமின்மையும் உண்டாகும். சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். தோற்றத்தில் பொலிவு ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதில் இருந்து வந்த காலதாமதம் குறையும். வியாபார பணிகளில் இருந்து வந்த மந்த நிலை நீங்கும். பேச்சுகளில் கவனமாக இருக்கணும். விவேகமாக இருக்க வேண்டும். அனுசரித்து போக வேண்டும். கிடைக்கும் வருவாயை அசையா சொத்துக்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும். எதிர்பாராத சில விரயங்கள் மூலம் சேமிப்புகள் குறையும். உங்களுக்கு நல்லதே நடக்கும் இந்த மாதத்தில். மற்றபடி தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக, பண ரீதியாக அனைத்தும் சிறப்பாகவே இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். எதிர்பாராத வகையில் நன்மைகள் கிடைக்கணும், அதிர்ஷ்டங்கள் அடிக்கணும், யோகங்கள் அடிக்கணும் அப்படின்ட்டு நினச்சிங்கன்னா தெய்வ வழிபாடு முக்கியமான ஒன்று. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, யாரை பற்றியும் கவலைப்படாதீங்க. சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கீங்க அப்படின்னா போயிட்டே இருங்க. நாலு பேர் நல்லது சொல்லுவான், நாலு பேர் கெட்டதை சொல்லுவான். அதையெல்லாம் பெருசாக எடுத்து கொள்ளாதீங்க. தொட்டது தொடங்கும் என்பதைப் போல வியாபாரத்தில் கொடிகட்டி பறக்க போகிறீங்க. குடும்பத்தில் வீண் விவாதங்களை தவிர்த்து மகிழ்ச்சியை உண்டாக்க போகிறீங்க. தொழிலில் சிறப்பாக செயல்பட போகிறீங்க. பண வருவாய் அனைத்து விதத்திலும் உங்களுக்கு நல்ல ஒரு முடிவை தரும். சிறப்பான வருவாய் உங்களுக்கு இருக்கின்றது, பயன்படுத்தி கொள்ளுங்க. சுகபோகமான செல்வ செழிப்போட ஒரு வாழ்க்கையை இந்த மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் நீங்கள் வாழ போகிறீங்க. கண்டங்கள் என்று பார்க்கும்போது காத்திருக்கும் கண்டங்கள். அது என்ன காத்திருக்கும் கண்டம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, கூடவே இருப்பவர்கள் உங்களுக்கு எதிரியாக செயல்பட போகிறாங்க அப்படின்றத சொல்லியே ஆகணும். மூணு பேர் நல்லது செஞ்சால் ஒருத்தவன் கெட்டது செய்கிறதுக்குன்னே இருப்பான். மூணு பேரை விட நீங்கள் உயர்ந்த இடத்துல இருக்கீங்க அப்படின்னா அந்த மூணு பேருமே உங்களை கெட்டது செய்யணும், உங்களுக்கு இடையூறு கொடுக்கணும் அப்படின்ட்டு நினைப்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றது. அப்படின்றதுனால இதில் மிக மிக உஷாராக கவனமாக இருப்பது அவசியம் என்று தான் சொல்ல வேண்டும். எதிர்பார்த்த முடிவுகள் எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அந்த முடிவுகளால் நீங்கள் பெருமளவு பண வருவாயையும் பெருக்கிக் கொள்ள போகிறீங்க. யாரை நம்பியும் உங்களுடைய தொழிலை ஒப்படைக்காதீங்க, உங்களுடைய பணியை ஒப்படைக்காதீங்க. நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா அந்த வேலையில் கண்ணும் கருத்துமாக இருங்க. உங்களால் முடியாத பட்சத்தில் கூட இன்னொரு நாள் தள்ளி வைக்க முயலுங்களை. ஆனால் பக்கத்தில் இருக்கவங்கிட்டயோ நண்பர் தானே அப்படின்ற மாதிரியோ உங்களுடைய பொறுப்புகளை வேலை செய்கிற இடத்துல கொடுத்துடாதீங்க. பெரும் பிரச்சனையாகி போகும் அப்படின்றதையும் சொல்லியே ஆகணும். எப்பேற்பட்ட சந்தோஷமான ஒரு நிலை இருந்தாலும் சோகமான துக்கமான ஒரு நிலையும் இந்த மே மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதிக்குள்ளார வரும். அப்படியாப்பட்ட ஒரு காலகட்டத்தில், அப்படியாப்பட்ட ஒரு நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் இறை வழிபாடு, தெய்வ வழிபாடு, ஆன்மீக நாட்டம்தான். இறை சுற்றுலா செல்லுங்க, ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வாங்க, தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டா உங்களுக்கு எல்லாம் நன்மையே நடக்கும். தடை தாமதங்கள் எல்லாம் விலகி சென்றுவிடும் என்று சொல்லலாம். அர்த்தநாரீஸ்வரரை வழிபட்டு வரை குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். திருவேற்காட்டில், சென்னை திருவேற்காட்டில் உள்ள ஸ்ரீதேவி ஸ்ரீ கருமாரி அம்மனை வழிபட சுபகாரியம் சார்ந்த முயற்சிகள் எல்லாம் கைகூடி வரும். எல்லாம் நல்லதே நடக்கும். இந்த மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளார கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்னவெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத பற்றி தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி சிறப்பாக வாழ வாழ்த்துக்கள். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளார கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது அப்படின்றத பற்றி கன்னிராசிக்காரர்கள் பலரும் தெரிந்து கொள்ள இது கண்டிப்பாக உதவும்.